Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? puri போயிட்டு வந்த அப்போ இந்த Vlog வந்து எடுத்திருந்தேங்க. ஒடிஷாவில் வந்து puri jagannath கோயில் எவ்வளோ தூரம் எங்கள் வீட்டிலேருந்துன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வழியில் தாங்க போகணும். கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டருக்குள்ளே அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு ரோடு, கீழே ஒரு ரோடு இருக்குது, இன்னொரு பக்கமும் இன்னொரு ரோடு இருக்குது. நிறைய வழி இருக்குது நம்ம வீட்டிலேருந்து போயிட்டு வரதுக்கு. ஆக்சுவலாக எனக்கு சர்ஜரி பண்ண அப்புறமா கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அப்போ வந்து நான், ஹஸ்பண்ட், பசங்க, மாமனார், மாமியார், நாத்தனார், ஓரக்குத்தி, அவங்க பசங்க எல்லாரும் போயிட்டு வந்தோம். என் அம்மா வந்து சென்னையில் இருந்தாங்க, அதனால் அம்மா வந்து வரலை. ஊரில் வந்து ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அங்கே கிளம்பிட்டாங்க. அதனால் ஒடிஷாவிலேருந்து அவங்க சென்னைக்கு ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்தார். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் puri போயிட்டு வந்திருந்தோம். puri கோயிலுக்கு போயிட்டு வர்றது இந்த வழியாக தாங்க போயிட்டு வரணும். ஆக்சுவலி சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரதுனால காலையிலேருந்து நைட் ஆகிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு. இந்த பக்கமாக தான் போயிட்டு இருந்தோம்.
வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு கிளம்பும் போது இந்த பக்கம் தான் போனோம். வழி வந்து இப்படி தான் இருக்கும். ஆறு பக்கத்தில் வழி இருக்கும், அது மேலே வந்து போகணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ரோடு போகிறதுக்கு, பஸ்ஸு வந்து போகிறதுக்கு ரோடு இருக்குது. இது வந்து ஆறு பக்கத்தில் நம்ம அந்த ஆறு மேலே வந்து ஒரு வழி இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கம் போகிற வழி. இந்த பக்கம் வந்து ஆறு இருக்குது. இது வந்து மழை டைமில் உடஞ்சி ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும்ன்ற அளவுக்கு பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஆறு ரொம்ப தண்ணி ஜாஸ்தி வரும். மழை டைமில் ஹெவியான ரெயின் வந்துச்சுன்னா ஆளெல்லாம் மண் இதெல்லாம் கொண்டு வந்து அந்த சைட்லலாம் போட்டுட்டு அப்படியே வந்து வச்சுட்டு அதை வெயிட் பண்ணுவாங்க. தண்ணி வராமல் வரதுக்கு ஊர் ஊராக ஒரு ஒரு ஊர் ஆளுங்க ஒரு ஒரு நாளைக்கு அந்த நிற்பாங்க, அந்த மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ஆறோட மேல் பகுதி அது மேலே வந்து ஆட்டோ போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து வழி ரோடு இருக்குது. ரோட்டில் வந்து வண்டியெல்லாம் போயிட்டு வரலாம். நம்ம இது ஒரு வழி, அது ஒரு வழி, ரெண்டு வழி இருக்கும். நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டுருந்தோம். ஹஸ்பண்டு, நான், பசங்க, மாமியார், மாமனார், ஹஸ்பண்டோட அக்கா, அவங்களோட பொண்ணு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணி, அவங்க பையன், இந்த மாதிரி எல்லோரும் வந்து போயிருந்தோம். ரொம்ப நாளாக யாரும் puri கோயில் போகல. இப்போ வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி, நம்ம ஆட்டோவில் வந்து கொஞ்சம் இடம் அட்ஜஸ்ட் பண்ணது கஷ்டமாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, எல்லோரும் வந்து கூட்டிகிட்டு போகலாம், எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். நீங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு puri கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வட்டமங்களா அப்படின்னு ஒரு மந்திரம், அதாவது ஒரு கோயில் இருப்பாங்க. இங்கே வந்து மங்களாம்மான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அம்மன், அவங்களோட கோயில் இருக்கும். அங்கே வந்து வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வழியில், அதாவது வழியிலே இருப்பாங்க. ஜெகநாத் கோயில் போகிறதுக்கு முன்னாடி வழியில் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட முதல்ல கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகணும். ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து இறங்கிட்டு இந்த மாதிரி வட்டமா மங்களா பக்கறை இறங்கிட்டு இங்கே வந்து பூ மாலை, துளசி மாலை எல்லாமே வந்து விற்பாங்க. வளையல் வந்து மோஸ்ட்லி வாங்கி இங்கே வந்து போட்டுக்கணும் லேடிஸ்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மங்களா அப்படின்னா மங்களம் கிடைக்கிற அம்மன் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க செவ்வாய்க்கிழமைகள் விரதம் எடுக்கிறவங்க அந்த மாதிரியெல்லாம். இங்கே வந்துட்டு கோயில் எதிரில் வந்து ஃபஸ்ட்டு விளக்கு, நெய் விளக்கு வாங்கிட்டோம். நெய் விளக்கு வாங்கிட்டு நான் இந்த பக்கம் விளக்கு ஏற்றிட்டு வரதுக்குள்ளே ஹஸ்பண்டோட பசங்க எல்லோரும் முன்னாடி இந்த பக்கம் வந்துட்டாங்க. நான் வந்து விளக்கு வாங்கிட்டு இப்படி உள்ளே வரதுக்குள்ளே ஹஸ்பண்ட் எல்லோரும் பசங்கள்லாம் முன்னாடி வந்தாங்க. மாமனார் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபோன்லாம் கோயிலில் வந்து எடுக்கக்கூடாது வைங்கன்னு சொல்லி திட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஓல்டு டைப்லேயே இருப்பாங்க. மாமனார் வந்து ரொம்ப வந்து வீட்டில் வந்து இப்போ நாம் வீட்டில் இருக்கோன்னா வெளியிலலாம் ரோட்லலாம் போய் எட்டி பார்க்குறது, ரோட்டில் போய் நிற்கிறது, லேடிஸுங்கிட்ட ஒன்று சேர்ந்து பேசுகிறது, இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா லேடிஸுங்க கூடலாம் சேர்ந்தா அப்புறம் அவங்க குடும்ப பேச்சு இந்த பேச்செல்லாம் கேட்டு குடும்பத்தில் சண்டை வந்துடும், அந்த மாதிரி எல்லாம் நினைப்பாங்க. அதனால் அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்களோ இப்போவும் அதே மாதிரி இருக்காங்க. சரி, நாமளும் வந்து அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எங்கள் மாமனாருக்கு எங்கள் ஹஸ்பண்டே வந்து ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அதாவது கொஞ்சம் பயம் மாதிரி, அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிப்பாங்க. அதனால் நம்ம அதே மாதிரி இருக்கிறதுனால நானும் அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு இருப்போம். இவங்க தான் மக மங்களா. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும். மங்களா கிட்ட உங்களுக்கும் வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கோயில் உள்ளே வந்து நல்லா சுற்றிட்டு எல்லா பக்கமும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் குங்குமம் வந்து நெய்யில் கலந்து வச்சுருப்பாங்க. குங்குமம் எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுக்கணும். வளையல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டில் எப்படி தாலியில் வந்து வச்சுப்போமோ அந்த மாதிரி ஒடிசாவில் வந்து கை வளையலில் வந்து குங்குமம் வச்சுப்போம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து எல்லோரும் வந்து இப்போ கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே வந்து நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாமிக்கிட்ட அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட்டோம். நெய் விளக்கு வந்து 10 ரூபான்னு சொல்லி இங்கே விற்பாங்க. மங்களாம்மா மந்திரக்கிட்டையும் சரி, ஜெகநாத் கோயில்லையும் சரி நெய் விளக்கு வந்து 10 ரூபா. அங்கேயும் வந்து வெளியில் நிறைய கடை இருக்கும் இல்லைங்களா, நம்ம கோயில் எதிரில் அந்த மாதிரி இருக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைய ஆள் கூட்டம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வர வர எவ்வளோ பேர் பூரிக்கு போகிறாங்களோ கோயிலுக்கு எல்லோரும் இங்கே வந்துக்கிட்டு வந்து அப்புறமா போவாங்க. அதனால் அப்படியே வந்து கும்பிட்டுட்டு டக் டக்குன்னு உள்ளுக்குள்ளே போய் சுற்றிட்டு உடனே வெளியில் வந்துடணும். ஏன்னா ஜனமாயிடுவாங்க. அதனால் உள்ளுக்குள்ளே கோயிலெல்லாம் அப்படியே சுற்றி சாமி கும்பிட்டுட்டே அதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு நம்ம அங்கேருந்து மறுபடியும் ஆட்டோவில் ஏறிட்டு நம்ம puri கோயிலுக்கு போகணும். வழியில் வந்து இருக்கவங்க வட்டமா, அதாவது வட்டமா மங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்த அப்புறமா மறுபடியும் வந்து நம்ம ஆட்டோவில் போகணும். அதனால சரி இங்கே இறங்கியிருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து ஜூஸ் கொடுத்துட்றா, குடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அங்கே போய் பார்த்தா மேலே ஒரு குரங்கு படுத்துக்கிட்டு என்னென்னமோ டான்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தது. அங்கே சரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வேண்டாம், நம்ம வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கரும்பு ஜூஸ் வாங்கினாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குடிச்சிட்டு மறுபடியும் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்புன அப்புறமா வழியில் ரொம்ப தூரம் வரணும். நம்ம வந்துக்கிட்டே இருக்க வந்து ஊருக்குள்ளே வந்து அதாவது வந்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் puri வரும்போது கொஞ்சம் சிட்டி மாதிரி ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் நேஷ்னல் ஹைவே அந்த மாதிரி வந்துடும். அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹைவே வரும்போது வண்டி ஓகேன்னு சொல்லிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வழி வரைக்கும் தான் ஆட்டோலாம் போகும். அதுக்கப்புறமா வந்து 2 வீலர்ஸும் ப்ளஸ் சைக்கிள்லாம் போயிட்டு வரோம். இந்த மாதிரி பேட்ரி வண்டியெல்லாம் போயிட்டு வரோம். நாங்கள் இப்போ வந்து வந்துட்டு இருக்குது இங்கே பாருங்கள். இங்கேருந்து கோயில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரத்தில் தெரியுது. இங்கேருந்து ரொம்ப தூரம் வந்து நம்ம தூரமாகவே விட்டுருவாங்க. ஏன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகிடும். அதனால கொஞ்சம் தூரமாக விட்டுட்டாங்கன்னா அங்கேருந்து நடந்து போக வேண்டியிருக்கும். இன்னும் வந்து இப்போ தான் தெரியுது பாருங்கள், இதான் puri jagannath temple. எவ்வளோ கிட்ட போனாலுமே நமக்கு வந்து ஃபோனில் பார்க்குற அளவுக்கு பாருங்கள், நான் ஜூம் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தூரத்தில் தான் வந்து இறக்கி விட்டுருவாங்க. எப்படி இருந்தாலும் அங்கேருந்து நம்ம நடந்து போக வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மத்தியான டைம் தான், கிட்டத்தட்ட 1 மணி ஆக போகுது. அதனாலுமே கொஞ்சம் இந்த மாதிரி தான் பனி பெய்கிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து குளிர்காலம் இல்லைங்களா, அதனால அப்படி தான் இருக்கும். இப்போ பக்கத்தில் வந்துட்டோம். பக்கத்தில் வந்துட்டு நம்ம ஆட்டோலேருந்து இறங்கிட்டு நடந்து போகும்போது நான் வந்து ஃபோனில் காட்டுறேன். அதுக்கப்புறம் கோயிலில் வந்து ஃபோன் வந்து சுத்தமாக அலௌட் கிடையாது. நம்ம வந்து வெளியிலேருந்து ரூம்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே பேகு, அதுக்கப்புறம் ஃபோனு, கேமரா, வேறு ஏதாவது எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் வச்சுருந்தா நம்ம வந்து அங்கே வச்சுட்டு தான் உள்ளுக்குள்ளே போக வேண்டியிருக்கும். அதனால் ஸ்டாண்டில் வந்து வச்சுருவோம். இதுதான் puri. puri வந்து இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் கடல் இருக்குது, பக்கத்தில் ஜெகநாத் டெம்பிள். இதுதான் puri ஜெகநாத் டெம்பிள்னு சொல்லுவாங்க. ஒடிஷாவோட ஃபேமஸான கோயில். நம்ம ராதா கிருஷ்ணர் இருக்கா இல்லைங்களா, கிருஷ்ணரோட இன்னொரு அவதாரம் தான் ஜெகநாதர். இந்த கோயிலில் ஜெகநாதர், அவரோட அண்ணா பலராமர், அவங்க தங்கச்சி சுபத்ரா, இவங்க 3 பேரும் இருப்பாங்க. கோயிலோட உள்ள சாமி வந்து பார்த்தோம்னா ஜெகநாதரும் பலராமரும் சுபத்ராவும் தான் இருப்பாங்க. மகாலட்சுமி வந்து வெளியில் இருப்பாங்க. அதாவது ஜெகநாதரோட மனைவி வந்து வெளியில் இருப்பாங்க. அண்ணனும் தங்கச்சியும் தான் கூட உட்காந்துருக்க மாதிரி இந்த கோயிலில் சாமி இருப்பாங்க. இப்போ இங்கேருந்து இறக்கிட்டு நம்ம இங்கேருந்தே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப இன்னும் தூரமாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான், ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் பசங்க, மாமியார், மாமனார் எல்லோரும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பசங்கள்லாம் ஒரு ஒருத்தவங்களாம் வந்துகிட்டே இருக்காங்க. எங்கள் மாமியார் வந்து சரி கொஞ்சம் பொறுமையாக நடந்து வருவாங்கனால எங்கள் பெரிய பையன் வந்து எங்கள் மாமியார் கையை பிடிச்சி பொறுமையாக கூட்டிகிட்டே வந்தான் நடக்க வச்சு. நாங்கள்லாம் முன்னாடி வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வெயிட் பண்ணி அவங்கள கொஞ்சம் முன்னாடி நடக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தோம். எங்கள் பையன் வந்து மாமா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூடவே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தான். அவங்களால நடக்க முடியலனால. பாருங்கள், இவங்க தான் ஜெகநாத டெம்பிள். நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. சாமி மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். கடவுள் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல வழி காட்டுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் சாமி கும்பிட்டுக்கிறோம். முடிஞ்சால் ஜெகநாத டெம்பிள் எப்பயாவது வந்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு இந்த பக்கம் வாங்க. வந்து ஜெகநாத சாமியை தரிசனம் பண்ணுங்கள், மகாபிரசாதம் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். இப்படி கோயில் பக்கத்தில் வந்துட்டு அப்புறமா இந்த ரோடு வந்து இந்த மாதிரி இருக்கும்.
கலர்லாம் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் இங்கேருந்து நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு செருப்பெல்லாம் வச்சுட்டு பேகு ஃபோனு எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு போயிட்டு ஆனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஜெகநாத் டெம்பிள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா உள்ளே போகும்போது மொத்த பேரையும் அப்படியே வந்து விட்டுடுவாங்க. நம்ம லைனில் கொண்டு போகிற மாதிரி அந்த சிஸ்டம் வந்து இன்னும் பண்ணலை. ஏன்னா ஆளுங்க வந்து இப்போ ஒரேடியாக கும்பலாக போகிறாங்கன்னா அப்படியே கும்பலாகவே போயிட்டே இருப்பாங்க. இப்போ வெளியிலலாம் லைன் லைனாக இருக்கும். இப்போ திருப்பதி கோயிலில் லைன் லைனாக பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி லைன் லைனாக இருக்கும், நடந்து வருவாங்க. ஆனால் கோயில் உள்ளக்கிட்ட போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா மொத்த பேரும் ஒன்றா விட்டுடுவாங்க. அப்போ வந்து ரொம்ப வந்து தள்ளிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி சாமி பார்த்துட்டு நம்ம சந்தோஷமாக ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் பரவாயில்ல, எப்படி தள்ளுமுள்ளு ஆடி வந்தாலும் சாமியை பார்த்துட்டடா அப்படின்ற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் சாமி கும்பிடும்போது ரொம்ப ஜனமாக இருந்தது. போயிட்டு சாமி பார்த்துட்டு வெளியில் வரும்போது அதுக்கப்புறமா ஒரு சந்தோஷம், பரவாயில்ல சாமி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளுக்குள்ளே கோயில் இருந்து வெளியில் வரும்போது பார்த்தா நிறைய தமிழில் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. தெலுங்கு, ராஜஸ்தான் இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்லேருந்து ஆளுங்கள்லாம் வந்திருந்தாங்க, ஃபாரினர்ஸ் இந்த மாதிரி எல்லோரும் உள்ளுக்குள்ளே வந்து இருப்பாங்க. நாங்கள் வந்து செப்பல்லாம் ரொம்ப தூரமாகவே வண்டியிலே போட்டுட்டு வந்துட்டோம். ஆட்டோலேயே வச்சுட்டு செப்பலெல்லாம், ஃபோன் மட்டும் நான் வீடியோ பண்ணுறதுக்காக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு ஃபோன்லாம் வந்து இந்த சின்ன சின்ன ரூம்ஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்த அப்புறம் தான் மகாபிரசாதம் சாப்பிட்டுட்டு வந்தோம். மனசு சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயாவது டைம் கிடைச்சாலோ இல்லை இந்த பக்கம் சுற்றுற மாதிரி வந்தீங்கனாலும் ஜெகநாத் டெம்பிள் வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்த அப்புறமா என்ன தான் வீட்டில் நம்ம விளைச்சல் பண்ணி வெள்ளரிக்காய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வெளியில் வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த டைமில் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ஆசைனால சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பசங்களும் எல்லாருக்கும் ஒரு ஒரு வெள்ளரிக்காய், இது வந்து ஒரு வெள்ளரிக்காய் 10 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. தோல் சீவிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, எலுமிச்சை பழ சாறு போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து எல்லோரும் ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் puri பீச் பார்க்குறதுக்கு. puri பீச் வந்து பக்கத்தில் தான் இருக்கும். கோயிலிருந்து நமக்கு பீச்சு. இங்கேருந்து ரொம்ப தூரம் வந்த அப்புறமா தான் நமக்கு வந்து நடந்து வந்தோம். அதுக்கப்புறமா தான் ஆட்டோ இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்த அப்புறமா மறுபடியும் அங்கேருந்து வந்து பீச் பார்த்த உடனே பசங்கள்லாம் ஒரே குஷி. இங்கே வந்து பஸ்ஸு அந்த ரோடு இருக்கு இல்லைங்களா, ரோட்லேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பீச் இருக்கும். அதோட தண்ணி வந்து நாங்கள் போகும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருந்தது. நாங்கள் போய் பார்த்த அப்புறமா அப்படியே ஃபுல்லாக வந்து பக்கத்தில் வந்த மாதிரி இருந்தது. எங்கள் பசங்கள்லாம் ஒரே பீச்சு பார்த்துட்டு ஒரே சந்தோஷமாயிட்டாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறது என்னன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே குளிக்கிறதுக்காக ட்ரெஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. பேண்ட்டு, வெறும் பேண்ட்டு மட்டும் கொண்டு வந்தாங்க. டவலு ப்ளஸ் பேண்ட்டு, சின்ன சின்ன பேண்ட்டு எல்லோரும் வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் குளிக்க வச்சுட்டாங்க.
பசங்கள்லாம் ஓகே. நான் இவ வந்து அக்காவோட பொண்ணு வந்து ட்ரெஸ்ஸு கொண்டு வரல, அதனால் அப்படியே சரி பரவாயில்ல ட்ரெஸ்ஸோடு குளிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே குளிக்க ஆரம்பிச்சிட்டா. எங்கள் பசங்க வந்து டவல் கட்டிட்டு பேண்ட் மாற்றுங்க. நான் சொன்னேன் சரி பரவாயில்லப்பா சின்ன பசங்க தானே, டவல் கட்டலைன்னா பரவாயில்ல அப்படியே பேண்ட்டை மாற்றுங்கன்னா கேட்கவே இல்லை. ஒரு ஒருத்தரும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒருத்தவங்க டவல் கட்டி பேண்ட்டை வந்து இன்னொரு சின்ன பேண்ட்டு போட்டுட்டு மாற்றுற வரைக்கும் இன்னொருத்தர் வெயிட் பண்ணி 3 பேரும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே வந்து விளையாடினாங்க. தண்ணியில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுமே அவள் வந்து அதே ட்ரெஸ்ஸோடு குளிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது நல்லா குளிர் எடுத்துக்கிச்சு. சரி ஓகே பரவாயில்ல எப்பயாச்சும் ஒரு நாள் தானே சொல்லிட்டு எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லா தண்ணியில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். எப்பவுமே கடலுக்கு வந்தீங்கன்னா எந்த பீச்சாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா இதை வந்து பண்ணுங்கள். தண்ணி வந்து கடல்லிருந்து நம்ம பக்கம் வரும்போது, அதாவது கடல்லிருந்து நம்ம பக்கம் வரும்போது தண்ணியை தொட்டு வந்து கும்பிட்டுக்கோங்க. தண்ணி நம்ம பக்கம் வந்துட்டு நம்ம கால் தொட்டு திரும்பி போகும்போது கும்பிடக்கூடாது. தண்ணி வந்து கடல்லேருந்து அப்படி அந்த அலை வந்து வெளியில் வருது இல்லைங்களா, அதுக்காக ரொம்ப உள்ளெல்லாம் போகிறதுக்கு நான் சொல்லலைங்க. ஜஸ்ட்டு இப்படி இந்த மூலையில் தண்ணி அலை வர இடத்துல நின்னீங்கனாலே அலை அங்கேருந்து வருது இல்லைங்களா, அப்படி வரும்போது நம்ம பக்கம் வரும்போது அந்த அலையை வந்து நம்ம தொட்டு கும்பிட்டுக்கணும், நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடல்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக அதே மாதிரி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாங்க, நல்லது. கடலில் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், விஷ்ணு சாமி அப்புறம் லக்ஷ்மி அம்மா இருக்காங்க, நிறைய விதமான சாமிகள் வந்து நம்ம கடலில் இருக்காங்க. அதனால் தண்ணி அங்கேருந்து வரும்போது நம்ம தொட்டு கும்பிட்டோம்னா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம puri vlog video எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்பயாவது ஆசை இருக்கா, இல்லை puri jagannath பார்க்கணுமா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் டைம் கிடைச்சா ஒரு சில டைம்ஸில் இந்த மாதிரி குடும்பத்தோடு போயிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.